அண்ணே, சொல்லுங்கண்ணே.
எப்படிமா இருக்க?
நல்லா இருக்கேண்ணே, நீங்க எப்படி இருக்கீங்க?
நானும் நல்லா இருக்கேம்மா. அம்மா, நீ எங்க இருக்க, என்ன பண்ணிட்டு இருக்க?
இப்பதானே சவாரிக்கு கிளம்பி போறேன், வீட்டுல தான் இருக்கேன். என்ன விஷயம்ண்ணே?
அம்மா, நம்ம ஊர்க்காரங்க யாராச்சும் உன்னை பார்த்தாங்களா?
ஏண்ணே இவ்ளோ பதட்டமா கேக்குறீங்க?
இல்லம்மா, நீ சென்னையில் இருக்கிற விஷயம் அந்த குரூப்புக்கு தெரிஞ்சு போச்சுமா.
என்னென்ன சொல்ற?
ஆமா, யாரோ ஊர்க்காரங்க உன்னை பார்த்துருக்காங்கம்மா.
மீனாட்சி,
மீனாட்சி,
ஏய் மீனாட்சி தான்ப்பா. நீ தேவராஜ பொண்ணு மீனாட்சி தானே?
எந்த தேவராஜ்? என் பேரு மீனாட்சிலாம் இல்ல.
அப்ப இவர் மீனாட்சின்னு கூப்பிட்டது திரும்பி பார்த்தா?
நான் யாரையும் கூப்பிடுறாங்கன்னு நினைச்சு பார்த்தேன் சார்.
அப்ப நீ நாகர்கோவில் தேவராஜ பொண்ணு மீனாட்சி இல்லையா?
ஆமாண்ணே, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பெட்ரோல் பங்க்ல இருக்கும்போது ரெண்டு பேர் வந்து அப்பா பேரை சொல்லி நீங்க அவர் பொண்ணு தானேன்னு கேட்டாங்கண்ணே.
அம்மா, உன்னை அங்க வச்சு பார்த்தவங்க நீ அங்க இருக்கிறதா இவங்களுக்கு தகவல் சொல்லியிருக்காங்கம்மா. அம்மா, சென்னையில் நீ எங்க இருந்தாலும் உன்னை தேடி பிடிச்சி கொல்ல சொல்லியிருக்காங்களா? அம்மா, அதனால இனிமே அங்க இருக்க வேண்டாம், உடனே கிளம்பி ஊருக்கு வந்துருங்க.
அண்ணே, என்னென்ன சொல்ற? நான் சுந்தரத்தை பார்த்துட்டேன்னு. எனக்கு இங்க நிறைய வேலை இருக்கு.
இது பரமா சொல்றத கேளுமா, எந்த வேலையா இருந்தாலும் அப்புறம் பாத்துக்கலாம். நீ முதல்ல அங்கிருந்து கிளம்புற வேலையை பாருமா. உன்னை அவங்க ஏதாவது பண்ணிடுவாங்களோ நான் பயந்துகிட்டு இருக்கேன் இங்க.
அண்ணே, எங்களுக்கெல்லாம் ஒண்ணும் ஆகாதுண்ணே, நான் பாத்துக்கிறேன்னு.
ஏமா சொன்னா கேட்க மாட்டியா நீ? நீ முதல்ல போனை பாட்டிட்டு கொடு.
ஏய், யார் போன்ல?
அண்ணன் தான் பேசணுமா?
என்ன குடு. என்னப்பா?
பாட்டி, நீங்க அந்த ஊர்ல இருக்கிறது நம்ம ஊர்க்காரங்களுக்கு தெரிஞ்சு போச்சு பாட்டி. நான் என்ன சொன்னாலும் அந்த மீனாட்சி பொண்ணு கேட்கவே மாட்டேங்கிறா. நீங்க முதல்ல அந்த ஊரை விட்டு கிளம்புற வழியை பாருங்க.
ஐயோ, அப்படியெல்லாம் சொல்லாதப்பா. இப்ப திடீர்னு எப்படி கிளம்பி வர்றது?
பாட்டி, வேற வழி இல்ல, கிளம்பிதான் ஆகணும். அங்க இருந்தா உங்க ரெண்டு பேர் உசுருக்கும் ஆபத்தாயிரும் பாட்டி. சொன்னா கேளுங்க,
சரிப்பா, நீ கவலைப்படாத, நான் உடனே அவளை கூப்பிட்டுட்டு கிளம்புறேன், சரியா?
முதல்ல கிளம்புற வழியை பாருங்க.
ஆ ஆ கேட்டேன்ல அவன் சொன்னத. அவன் எவ்வளவு பதட்டமா இருக்கான்னு பாத்தியா?